ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் வச்சு சாம்பார் வைக்கலான்னு இருக்கேன். அப்புறம் வந்து நண்டு வந்து பெரிய பெரிய நண்டாக வந்து 1 கிலோ வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நண்டு கிரேவி செஞ்சிடலாம். அப்புறம் வந்து பீன்ஸ் வந்து பொரியல் செய்யலான்னு இருக்கேன். பீன்ஸும் கேரட்டும் வந்து சாம்பாருக்கு அந்த கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். 6 கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். சாம்பாருக்கு வந்து வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, 3 தக்காளி பெரிய தக்காளியில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நண்டு கிரேவிக்கு 2 தக்காளி, பெரிய வெங்காயத்தில் 1. இப்போ நம்ம வந்து சாம்பாருக்கு பருப்பு நம்ம ரெடி பண்ணிடலாம். அரை டம்ளர் துவரம்பருப்பு, அரை டம்ளர் பாசிப்பருப்பு. பாசிப்பருப்புக்கு பதிலாக நீங்கள் வந்து துவரம்பருப்பை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பருப்பை கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்து நம்ம தக்காளி போட்டுடலாம். தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் வந்து பூண்டு வந்து 4 பல் பூண்டு. இது வந்து மலை பூண்டுனால 4 பல் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நாட்டு பூண்டாக இருந்துச்சுன்னா ஒரு 7 பல் பூண்டுக்கிட்டே எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிடலாம். குக்கர் மூடி போட்டு இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து பருப்புக்கு 3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு பருப்பு வந்து வேகணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இங்கே வந்து பருப்பு வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து சாம்பாரை தாளித்து விட்டுறலாம். சாம்பாருக்கு தேவையான ஆயில் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ வந்து வெங்காயத்தை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அது ஆளுங்கிற பட்டனை கொடுத்துக்குங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் நான் வந்து 6 கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கேன்னு அந்த கத்திரிக்காய் எடுத்து போட்டுக்கலாம். கத்திரிக்காய் போட்டுட்டு பிரட்டி விட்டுக்கலாம். நம்ம வந்து சாம்பாருக்கு நம்ம வந்து எவ்வளோ உப்பு தேவையோ அந்த உப்பு நான் வந்து இந்த கத்திரிக்காய் மேலே போட்டுக்கிறேன். உப்பு போட்டுன்னு பிரட்டி விட்டுறலாம். கத்திரிக்காய் இங்கே வதங்கிருச்சு. மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்க்குறேன். சாம்பார் பொடி வந்து 2 ஸ்பூன். இந்த சாம்பார் பொடி நான் வந்து வீட்டிலேயே அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். சீரகத்தூள் அரை ஸ்பூன். நம்ம இதை பெரட்டி விட்டுக்கலாம்.
மசாலாவில் வந்து கத்திரிக்காய் வந்து பரட்டி விட்டதும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இங்கே வந்து பருப்பு வெந்துருச்சு. பருப்பு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. 3 விசில் தான் விட்டேன். பருப்பு வந்து இந்த கத்திரிக்காயிலே சேர்த்துடலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு பருப்பு கத்திரிக்காயெலாம் கலந்து விட்டுறலாம்.
இந்த பருப்பு வந்து
இப்போ பருப்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்குங்க. குழம்பு அதிகமாக வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து குழம்பு சாம்பார் பொடி கொஞ்சம் கூடவே சேர்த்துக்குங்க. இது வந்து குழம்பு கொதி வரட்டும். குழம்பு கொதி வந்துருச்சு. இப்போ கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு குழம்பு கொதிக்கட்டும். இப்போ நம்ம வந்து வெந்தயம் தான் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். அந்த சாம்பாருக்கு கொஞ்சம் வந்து ஒரு ஸ்பூன் கணக்காக நம்ம வந்து வெந்தயம் வந்து பவுட்ரு சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் எண்ணெய் ஊற்றாமல் அடுப்பு சிம்மில் வச்சு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்குங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பொரிஞ்சு வருது. அவ்வளோதான், பொரிஞ்சு வச்சு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்புலேயே வைக்காதுங்க, கீழே எடுத்து வச்சுருங்க. அடுப்புலேயே வச்சா கருவி போயிடும், அந்த ஹீட்டுக்கு வந்து கருவி போயிடும். நம்ம வந்து இதை இடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சியில் கூட இது பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இதை பவுட்ரு ஆக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து சாம்பார் வந்து நல்லா கொதிச்சு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணுறப்ப இதை வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து இதில் போட்டு கலந்து விட்டுக்குங்க. கசக்கெல்லாம் செய்யாது, பயப்பட வேணாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். சேர்த்தாச்சு. இப்போ நான் கலந்து விட்டுக்கிறேன். நான் வந்து புளி ஊற்றாமல் சாம்பாருக்கு வந்து தக்காளி வந்து நான் 3 எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு புளி ஊற்றுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சின்ன லெமன் சைஸ் அளவில் நீங்கள் வந்து புளி எடுத்து கரைச்சி ஊற்றிக்கிங்க. டேஸ்டியான கத்திரிக்காய் சாம்பார் ரெடி. நண்டு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம
தக்காளியில் வந்து 2 தக்காளி, பெரிய சைஸு வெங்காயத்தில் 1 எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து கிரேவி அதிகமாக வேணும் அப்படின்னா 3 தக்காளி கூட எடுத்துக்குங்க. வெங்காயம் 2 எடுத்துக்குங்க, பெரிய வெங்காயமாக 2 எடுத்துக்குங்க. அப்புறம் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் சின்ன சின்னதாக நம்ம வெட்டி போட்டால் தான் சீக்கிரம் வந்து வதங்கும். 10 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்து நம்ம பெரட்டி விட்டுடலாம்.
இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நம்ம பெரட்டி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் கொஞ்சம் வதங்க தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம பெரட்டி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்ததும் பெரட்டி விட்டுறலாம். இந்த நண்டில் வந்து இந்த மிளகாத்தூள் போட்டு மட்டும் இந்த கிரேவி வச்சு கொடுத்தா தான் என் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், அதான் சாப்பிடுங்க. மற்ற நண்டில் வந்து எந்த கிரேவி வச்சாலும் அவளுக்கு பிடிக்காது. ஒரு ஸ்பூன் நான் வந்து தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன். சின்ன பிள்ளைய இருக்கனால நான் வந்து ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு உரப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கணும். நம்ம வந்து காஞ்ச மிளகா சேர்க்குறனால ரொம்ப அதிகமாக ஆயிரும். பார்த்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள் போட்டுட்டு பெரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம நண்டை சேர்த்துடலாம். மிளகாத்தூளுக்கு பதிலாக நீங்கள் வந்து சிக்கன் பொடி இருக்குல்ல, சிக்கன் வறுவல் பொடி, அந்த பொடி கூட நீங்கள் வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நண்டெல்லாம் போட்டது நம்ம பெரட்டி விட்டுறலாம். நண்டு கலரு பார்க்கவே அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம அதை பெரட்டி விட்டுறலாம். நண்டு வந்து பெரட்டுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா அது வந்து ஓடு ஓடாக இருக்கிறனால கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பார்த்து பெரட்டிக்கங்க. இப்போ எல்லாம் நண்டு மசாலா படுற அளவுக்கு பெரட்டி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துடலாம். நான் வந்து 2.5 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்ததை நம்ம பெரட்டி விட்டுடலாம். இப்போ தண்ணி கொதி வந்து நண்டெல்லாம் வேகட்டும். சமையல் வீடியோலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நண்டு வந்து கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம பெரட்டி விட்டுடலாம். அப்பப்போ நம்ம இப்படி நண்டை வந்து பெரட்டி விட்டால் தான் எல்லா நண்டும் ஒன்றாவே வேகும். இப்போ தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு.
நண்டெல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கேரட் வந்து பீன்ஸும் வெட்டிடலாம். சாம்பாருக்கு நம்ம வந்து கொஞ்சம் உரப்பாக பொரியல் பண்ணால் தான் நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கேரட்டு பீன்ஸு ரெண்டுத்தையும் தான் பொரியல் பண்ண போகிறோம். நண்டில் வந்து கொஞ்சமாக மல்லிக்கீரை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நண்டு கிரேவி ரெடி. சாம்பாருக்கு இந்த நண்டுக்கு அப்புறம் கேரட் பீன்ஸ் பொரியலுக்கு ஆஹா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ டேஸ்ட் இருந்துச்சு. இப்போ நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து கேரட்டும் பீன்ஸும் வெட்டியாச்சு. சின்ன சைஸ் வெங்காயத்தில் ஒன்று எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு 7 வெங்காயம் கிட்டே எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்துடலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்க்குறேன். நான் வந்து கடுகு சேர்க்கலை, காஞ்ச மிளகாலாம் சேர்க்கலை, சும்மா சிம்பிளாக செய்வோமே, ஆனால் அதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து வெங்காயத்தை போட்டு நம்ம பெரட்டி விட்டுறலாம். இப்போ நம்ம பீன்ஸும் கேரட்டும் போட்டுடலாம். இப்போ பீன்ஸுக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம பெரட்டி விட்டுறலாம். பெரட்டி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அந்த தண்ணியிலே நல்லா பீன்ஸு கேரட் நல்லா வெந்து வரட்டும். இப்போ கொதி வந்துருச்சு. கொதி வந்து தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரணும். தண்ணி வற்றி வந்துட்டாலே பீன்ஸ் கேரட்டு நல்லா வெந்துடும். அப்பப்போ இப்படி பெரட்டி பெரட்டி விடுங்க. நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும்.
இப்போ நான் வந்து இதுக்கு 2 முட்டை எடுத்துக்கிட்டேன். முட்டை ஊற்றணும், நம்ம இதை பிரட்டி விட்டுக்கலாம். சாப்பிடாத பிள்ளைங்க கூட இந்த பீன்ஸ் கேரட் பொரியலை பிடிக்கும். ஏன்னா என் பிள்ளைகளுக்கு எப்போதுமே அந்த பீன்ஸ் கேரட்டை பிடிக்காது. ஆனால் இன்றைக்கி சாப்பிட்டுச்சு, டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. ஏன்னா அதில் வந்து முட்டை ஊற்றவும் அவங்களுக்கு பார்க்கவே ஒரு நல்லா இருந்திருக்கும் போல், அதனால் வாங்கி சாப்பிட்டாங்க. நீங்களும் சாப்பிடாத பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அவ்வளோதாங்க, நல்லா பெரட்டி விட்டுருங்க. சூப்பரான பீன்ஸ் கேரட் பொரியல் ரெடி. இன்றைக்கி நம்ம வீட்டு சாப்பாடு ரொம்ப டேஸ்டியான சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.